அல்லாவுடைய தூதர் விபச்சாரத்திற்கு கூட அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை இல்லை ல யசுனி சானு ஹீ ல மூமினோ விபச்சாரம் செய்கிற நேரத்தில் ஒரு மூமினான ஒரு பெண் ஒரு ஆண் அவர்கள் மூமீன்களே அல்ல விபச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது இஸ்ஸலாம் ஆண்டிய கலெட்டுவரைப் போல அவனை விட்டு வெளியேறுகிற நசூல் சுல் அல்லாஹ் வேலை சொல்ல முடியுங்கள் சொன்னாங்க வட்டி வாங்குகிறவனை பார்த்து வாங்கினாலும் கொடுத்தாலும் கணக்கெழுதினாலும் வசூல் செய்தாலும் பாதுகாத்தான் அப்டி சொன்னாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சில்லல்லா அவளை செல்லவர்கள் எல்லா பாவங்களுக்கும் சொன்ன பதிகார மறுமையிலே அந்த தண்டனை இந்த தண்டனை நரகத்தினுடைய அடி ஓரத்தில் கடப்பார்கள் இப்படித்தான் ரசூல் சில்லல்லா அவளை செல்லமர்கள் ஆனால் தொழுகைக்கு ரசூல் சில்லல்லா செல்லவர்கள் பயன்படுத்திய வாசம் கடுங்கல் மண் தரட்ட சலாத்தை முத்த அம்மிதன் பக்கத்து கவரை அது முஸ்தபா வானாலும் சரி யார் கொள்கையை விட்டுவிட்டார்களோ அவர்கள் காசிலாகி விட்டார்கள் கடுஞ்சொலை பயன்படுத்தவே மாட்டார்கள் ஆனால் தொழுகைக்கு அல்லாவுடைய தூதர் பயன்படுத்திய வாசகம் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் அப்படி பார்த்தால் எத்துணை காவிர்கள் நம்முடைய குடும்பங்களிலே உண்டு நம்முடைய சமூகத்திலே உண்டு ஜமாத்துகளிலே உண்டு நண்பர்கள் மட்டத்திலே உண்டு பயப்பட வேண்டும் என்று அதே நிலையில் மரணித்தார்கள் அதே நிலையில் மரணித்தான் உமையு தயில்லா வர்ற சூழ் உலாய்க்கு வான் லத்தீன் அண்ணமல்லாவு அடைகின் பென நபி நவ சித்திக்கு நவசுஹதா இவர் ஷாலி அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு தூதருக்கு கட்டுப்பட்டு ஈவான் கொண்டு சாரிகான இவாதத்தைச் செய்தால் அவர்கள் மறுமை நாளில் நபிமார்களோடு இருப்பார்கள் சுகதாத்களோடு இருப்பார்கள் நல்லவர்களோடு இருப்பார்கள் உமின்களோடு இருப்பார்கள் அவர்கள் அவர்களுக்கு உற்ற நண்பர்கள் என்று அல்லாஹ் உணபல்லானவேன்னு சொல்லுகிறார் அவர்களோடு மறுமை நாளில் இருக்க வேண்டுமானால் சொல்ல வேண்டும்

அல்லாவுடைய தூதர சுழ்ச்சி செல்லவர்களை எதிர்த்து போரிட்டு அபூஜர்கள் முத்துபா செய்வா உபைப்பின் கலம் எல்லோரும் மறுமை நாளில் நரகத்தில் இருப்பான் புகாதவன் ரசூல் செல்லல்லாவுகளை செல்லவர்கள் சொன்னார்கள் மறுமை நாளில் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு சாராரை அனுப்புவார் சொர்க்கத்தில் இருக்கிற மக்கள் நரகத்தில் இருக்கிற மக்களை பார்த்து பேசுகிற வகையில் தான் அல்லாஹ் நரகத்தையும் சொர்க்கத்தையும் படைத்திருக்கிறார்கள் சொர்க்கத்தில் இருக்கிற மக்கள் நடகத்துல இருக்கிற மக்களை பார்ப்பாடுகள் எங்களுக்கு நல்ல நல்ல காரியங்களை சொன்னாயே நீ ஏன் நரகத்துல கிடைக்கிற இப்படிப்பட்ட பேச்சு நடகம் உலகத்தில் வாழும்பொழுது அல்லாஹ் பின்பற்றி தூதரை பின்பட்டு எல்லாம் சொன்னோமே தாய அனவே எல்லாம் கிடக்கி இந்த நிலை என் சுருக்கத்தில் இருக்கிற மக்களுடைய பேச்சு அதில் ஒரு பேச்சு ஸ்ரீ ஜென்னா திண்ணிய தச நாலாவது அத்தியாயத்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஐந்தாவது வருஷம் ஸ்ரீ ஜன்னத்தில் ஜன்னத்தில் இருக்கிற மக்கள் இருக்கிற மக்கள் நரகத்தில் உங்களை நுழைவித்தது எது மக்களே சகர் என்கிற இந்த நரக நெருப்பில் உங்களை நுழைவிக்க செய்தது எது மக்களே சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள் அவன் சொல்லுவான் காலு காலுமிரல் முசல்லின் நாங்கள் தொழாமல் வாழ்ந்தோமே நாங்கள் தொழாவிட்டாலும் எங்களை சமூகத்தில் முஸ்லிம்களாக அங்கீகரித்தார்கள் ஆகவே நாங்கள் ஏமாந்து போனோமே எங்களுடைய மக்களோ எங்களுடைய குடும்பத்தார்களோ எங்களுடைய நண்பர்களோ யாரும் தொழுகையினுடைய அவசியத்தை பற்றி எங்களுக்கு சொல்லவில்லையே நாங்கள் தொழாத மனிதர்களாகவே வாழ்ந்து விட்டோமே தொழுகையினுடைய மகத்துவம் தெரியாமல் வாழ்ந்து விட்டோமே தொழாவிட்டாலும் முஸ்லீமாக வாழ்ந்து வரலாம் என்ற தப்பான எண்ணத்தில் வாழ்ந்து விட்டோமே தொழுகையினுடைய அவசியம் உள்ள கெடுதி விட்டான் புரியாமலேயே வாழ்ந்து விட்டோமே ஆகவே எங்களுக்கு இப்படிப்பட்ட நரக வேதனை எங்களுக்கு அல்லாஹ் விட்டான் என்று நரகத்தில் இருக்கிற மக்கள் சொல்லுவார்கள் என்று சொல்கிறார் ஆக இன்றைய தினம் நாம் பார்த்த இந்த வகுப்புனுடைய சாராம்சம் தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு பாதம் இஸ்லாத்தின் ஐம்பெரும் தூண்களில் ஒன்று தொழுகை சகாதத்து களிமா சொல்லி யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்களோ ஏழு வயதை தாண்டி பத்து வயதை அடைந்து யாருக்கெல்லாம் கடமையாக்கப்பட்டது எல்லோருக்கும் இந்த தொழுகை கடமை தொழுகை கடமையிலிருந்து யாரும் விதிவிலக்கு அல்ல மாத விளக்கு பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு பைத்தியக்காரர்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு பிரசவ பெண்கள் தொழுகையிலிருந்து விதிவிலக்கு வேறு எல்லோருக்கும் தொழுகை கடமை யாரும் தொழுகையிலிருந்து தப்பிக்கவே முடியாது நபிகள் நாயகம் செல்ல செல்லும் என்று சொன்னார்கள் இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு மனிதன் தொழாமல் ஒன்று பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும் இந்த உலகத்தில் இஸ்லாமிய சமூகத்தில் பெண்கள் தொழாதவர்களாக இருக்க வேண்டுமான காலமெல்லாம் அவர்கள் விதிவலக்கூடிய பெண்களாக இருக்க வேண்டும் இஸ்லாமிய சமூகத்தில் தொழுகை கடமை செல்லவர்கள் எல்லா நிலைகளிலும் அந்த தொழுகை நீங்கள் பேணியாக வேண்டும்